Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் எழுநூற்றி எழுபத்தி ஓராம் நாமம் தொடங்கி எழுநூற்றி எண்பத்தி எட்டாம் நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் துர் ஆராத்யாயை நமக என்பதாகும். கடுமையான முறைகளால் வழிபடப்படுபவள். பாமர மக்கள் தீமிதித்தல் போன்ற கடுமையான வழிமுறைகளால் தேவியை வழிபடுகின்றனர். விடாப்பிடியாக அருளை அடைந்தே தீர்வது என்ற உறுதிப்பாட்டுடன் செய்யும் வழிபாட்டு முறையிலும் சிலர் தேவியை வழிபடுகின்றனர். ஸ்ரீ ராமகிருஷ்ணர் அவ்வாறே வழிபட்டார். ஸ்ரீ ராமகிருஷ்ணானந்தர் சென்னை ஸ்ரீ ராமகிருஷ்ணா மடத்தை நிறுவியவர். அவர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் சீடர். அவரை சசி மகராஜ் என்று கூறுவர். அவரை பெற்றெடுத்த தாய் பாவசுந்தரி தேவி மிகுந்த பக்தியுடையவர். ஒரு சமயம் பாவசுந்தரி தேவியின் இரண்டாவது மகளும் கடைசி மகனும் கடும் நோயுற்றனர். அப்போது பாவசுந்தரி தேவி காளி தேவிக்கு பிரார்த்தனை செய்தார். அது மிகவும் கடுமையான பிரார்த்தனை. கருணை மிக்க காளி மாதா, என் குழந்தைகளை காப்பாற்று, நான் எனது வலது கையை உனக்கு காணிக்கையாக தருகிறேன் என்று வேண்டினார். குழந்தைகள் பிழைத்தனர். பாவசுந்தரி காளிக்கு காணிக்கையாக்கிவிட்ட வலக்கரத்தை வேறு பணிகளுக்கு பயன்படுத்தாது தமது இடக்கரத்தாலேயே குடும்ப பணிகளை செய்து வந்தார். துராராத்யா என்ற தேவியின் நாமத்திற்கு இந்நிகழ்வே சிறந்த எடுத்துக்காட்டாக அமைகிறது. எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் நாமம் ஓம் துர் ஆதர்ஷாயை நமக என்பதாகும். வசப்படுத்த முடியாதவள். ஆதர்ஷக என்றால் வலிமையால் அடக்கி வசப்படுத்துதல். கடுமையான விரதங்களாலும் மற்ற முறைகளாலும் அம்பிகையை வசப்படுத்த முடியாது. நீதிக்கு உட்பட்டே பக்திக்கும் வசமாவாள். ஜடபரதரை பலி கொடுத்து வசமாக்க நினைத்தான் ஒரு கொள்ளைக்காரன். அவனை அழித்து ஜடபரதரை காத்தாள் தேவி. இது ஸ்ரீமத் பாகவதத்தில் உள்ள வரலாறு. அருணகிரிநாதரை எதிர்த்த சம்பந்தாண்டானுக்காக காட்சி கொடுக்க மறுத்துவிட்டாள் அம்பிகை. எழுநூற்றி எழுபத்தி மூன்றாம் நாமம் ஓம் பாட்டலி குசுமப்பிரியாயை நமக என்பதாகும்.
பாதிரி பூவில் விருப்பம் உள்ளவள். திருப்பாதிரி புலியூரில் உறையும் ஈசனை பாட்டலீசன் என்பர். அன்புடன் அளிக்கும் எளிய பாதிரிப்பூ வசமாக்க முடியாத தேவிக்கு உகந்ததாகிறது. எழுநூற்றி எழுபத்தி ஏழாம் நாமம் ஓம் மகத்யை நமக என்பதாகும். மிக பெரியவள், மகத்தான பொருட்கள் அனைத்தையும் விட மிக பெரியவள், எல்லா இயல்புகளாலும் மிக பெரியவள். நாரதரின் வீணையான மகத்தி வீணையின் வடிவில் இருப்பவள். எழுநூற்றி எழுபத்தி ஐந்தாம் நாமம் ஓம் மேரு நிலையாயை நமக என்பதாகும். மேருவில் வசிப்பவள். மேருமலையின் நடுவில் அமைந்த ஸ்ரீநகரத்தில் வசிப்பவள். ஸ்ரீசக்கரத்தின் பிம்ப வடிவமான மேருவில் உறைபவள். அக்ஷமாலையின் நடுமணி மேரு எனப்படும். அம்மணியில் உறைபவள். எழுநூற்றி எழுபத்தி ஆறாம் நாமம் ஓம் மந்தார குசுமப்பிரியாயை நமக என்பதாகும். மந்தாரை பூவில் விருப்பம் உள்ளவள். பாதிரிப்பூ, செண்பகப்பூ, மந்தாரைப்பூ, கடம்பப்பூ ஆகிய மலர்கள் தேவிக்கு உகந்தவை. சிந்தாமணி வீட்டை சுற்றியுள்ள வனத்தில் மந்தாரையும் மலர்கிறது. எழுநூற்றி எழுபத்தி ஏழாம் நாமம் ஓம் வீராராத்யாயை நமக என்பதாகும். வீரர்களால் வழிபடப்படுபவள். ஸ்ரீராமர், ஸ்ரீ கிருஷ்ணர், அர்ஜுனன், ராஜராஜன், சிவாஜி போன்ற பல வீரர்களால் வழிபடப்பட்டவள் அம்பிகை. புலன்களை வென்ற யோகிகளும் ஞானிகளுமே வீரர்கள் ஆவார்கள். அவர்களால் வழிபடப்பட்டவள். எழுநூற்றி எழுபத்தி எட்டாம் நாமம் ஓம் விராட் ரூபாயை நமக என்பதாகும். விராட் வடிவினள். இறைவியின் எங்கும் நிறைந்த அனைத்தையும் உள்ளடக்கிய வடிவம் விராட் ஸ்வரூபம் எனப்படும். எழுநூற்றி எழுபத்தி ஒன்பதாம் நாமம் ஓம் விரஜாயை நமக என்பதாகும். மாசற்றவள், எவ்விதமான மாசும் இல்லாதவள். ஏதம் இலாள் என்பார் அபிராமி பட்டர். ஒரிசா மாநிலத்தில் உள்ள விரஜா என்ற நதியின் வடிவில் இருப்பவள் தேவி. எழுநூற்றி எண்பதாம் நாமம் ஓம் விஸ்வதோ முக்கியை நமக என்பதாகும். எங்கும் முகமுடையவள். அனைத்தையும் பார்ப்பதால் எங்கும் முகமுடையவள் ஆகிறாள். எங்கும் இருப்பதால் எங்கும் முகமுடையவள் ஆகிறாள். தேவியை தியானிக்கும் பக்தருக்கு எங்கும் அவளது வடிவமாக தோன்றுவதால் எங்கும் முகமுடையவளாக திகழ்கிறாள்.
எழுநூற்றி எண்பத்தி ஒன்றாம் நாமம் ஓம் பிரத்யக் ரூபாயை நமக என்பதாகும். உள்நோக்காளர்களால் காணப்படுபவள். தேவியின் வடிவம் ஸ்ரீ ராமகிருஷ்ணர், அபிராமி பட்டர் போன்ற உள்நோக்காளர்களால் காணத்தக்கது. கட்கண்ணால் காணாத அவ்வுருவை நெஞ்சென்னும் உட்கண்ணால் காணும் உணர்ந்து என்பது ஆழ்வார் பாசுரம். எழுநூற்றி எண்பத்தி இரண்டாம் நாமம் ஓம் பராகாஷாயை நமக என்பதாகும். பெருவெளியாக இருப்பவள். தகராகாசம் உள்ளே இருப்பது. நம் கண்ணில் படும் விண்வெளி ஆகாயம், அதற்கும் அப்பாற்பட்ட பெருவெளி பராகாசம். வெளியே வெளிமுதற் பூதங்களாகி விரிந்த அம்மே என்று அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதியில் அம்மையை அழைக்கிறார். எழுநூற்றி எண்பத்தி மூன்றாம் நாமம் ஓம் பிராணதாயை நமக என்பதாகும். உயிர் சக்தியை அருள்பவள். உடலின் இயக்கத்துக்கு தேவையான உயிர் சக்தி ஐந்து வகைப்படும். அவற்றை அருள்பவள். வெளியில் உள்ள உயிர் சக்தியை உள்ளே இழுத்து தருவது பிராணவாயு. வாயு கழிவை வெளிப்படுத்துவது அபானவாயு. உயிர் சக்தியை அணுவெங்கும் எடுத்துச் சென்று பரவச் செய்வது வியானவாயு. உயிர் சக்தியை உரியபடி பங்கிட்டு அளிப்பது சமானவாயு. உயிர் சக்தியை நுணுக்கமாக வியப்பூட்டும் வகையில் நமது முன்னோர்கள் ஆராய்ந்து தெளிந்து விளக்கியுள்ளார்கள். எழுநூற்றி எண்பத்தி நான்காம் நாமம் ஓம் பிராணரூபிண்யை நமக என்பதாகும். உயிராக இருப்பவள். மேற்சொன்ன வாயுக்களின் ஆற்றலாகவும் உயிரின் வடிவாகவும் இருப்பவள் தேவியே. எழுநூற்றி எண்பத்தி ஐந்தாம் நாமம் ஓம் மார்த்தாண்ட பைரவ ஆராத்யாயை நமக என்பதாகும். மார்த்தாண்ட பைரவரால் பூஜிக்கப்பட்டவள். தேவியின் ஸ்ரீபுரத்தில் சூரிய பிராகாரத்தில் சாயாதேவியுடன் சூரிய பகவான் இருக்கிறார். அங்கு அவர் மார்த்தாண்ட பைரவர் என்ற பெயருடன் இருந்து தேவியை வழிபடுகிறார். மணிமல்லன் என்ற அசுரனை மார்த்தாண்ட பைரவர் அழித்தார். அதனால் கர்நாடக மாநிலத்தில் அவரை மல்லாரி என்று அழைக்கின்றனர். எழுநூற்றி எண்பத்தி ஆறாம் நாமம் ஓம் மந்திரின் எஸ்த ராஜ்யதுரே நமக என்பதாகும். மந்திரினி தேவியிடம் அரசாட்சி பொறுப்பை ஒப்படைத்தவள். ஸ்ரீநகரம் என்ற அம்பிகையின் உலகை அரசாட்சி செய்யும் பொறுப்பை மந்திரினி தேவி ஏற்று நடத்தி வருகிறாள். மந்திரினி அல்லது ராஜசியாமளை என்று அழைக்கப்படும் தேவியே மதுரையில் மீனாட்சியாகி அரசு செலுத்தினாள். அம்பிகையின் வழிபாட்டு நெறி அரசியலில் பெண்கள் முன்னணியில் இருப்பதை போற்றுகிறது என்பதை இந்த நாமத்தால் நாம் உணரலாம்.
எழுநூற்றி எண்பத்தி ஏழாம் நாமம் ஓம் திரிபுரேஷ்யை நமக என்பதாகும். முப்புறங்களின் தலைவி. மேருவில் உள்ள ஸ்ரீநகரத்தை சுற்றி பிரம்ம விஷ்ணு ருத்ரர்களின் நகரங்கள் அமைந்துள்ளன. அம்மூன்று புறங்களின் தலைவியாக திகழ்பவள். நிறைவாக வரும் எழுநூற்றி எண்பத்தி எட்டாம் நாமம் ஓம் ஜெயத்சேனாயை நமக என்பதாகும். கொற்றப்படை உள்ளவள். எப்போதும் எல்லா இடத்திலும் வெற்றியடையும் படையை உடையவள். சக்தி சேனை வெற்றி பெற்ற பல வரலாறுகள் உண்டு. படை என்பது அடியார் கூட்டம். அம்பிகை அடியார் எப்போதும் வெற்றியே அடைவர். பக்தியினாலே, தெய்வ பக்தியினாலே காம பிசாசை குதிக்கால் கொண்டு அடித்து விழுத்திடலாகும். இத்தாமச பேயை கண்டு தாக்கி மடித்திடலாகும். எந்நேரமும் தீமையை எண்ணி அஞ்சு தேம்பர் பிசாசை திருகி எறிந்து பொய் நாமம் இல்லாதே உண்மை நாமத்தினால் இங்கு நன்மை விளைந்திடும். ஆசையை கொல்லோம், புலை அச்சத்தை கொன்று பொசுக்கிடுவோம், கெட்ட பாசம் அறுப்போம். இங்கு பார்வதி சக்தி விளங்குதல் கண்டதை மோசம் செய்யாமல் உண்மை முற்றிலும் கண்டு வணங்கி வணங்கியோர் ஈசனை போற்றி இன்பம் யாவையும் உண்டு புகழ் கொண்டு வாழ்வோம் என்ற மகாகவி பாரதியின் பக்தி சிந்தனையை நினைவு கூறி இன்றைய நிகழ்வு இனிதாய் நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் எழுநூற்றி எழுபத்தி ஓராம் நாமம் தொடங்கி எழுநூற்றி எண்பத்தி எட்டாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.